இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு எச்சரிக்கை என்னன்னா, நீங்கள் நல்ல இடத்துக்கு வரும்போது, கட்டாத வீடுகளில் குடியிருக்கும் போது உங்களை நடத்தி வந்த தேவனை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறார். நிறைய நேரத்துல நம்ம லைஃப்ல நிறைய அனுபவிச்சிட்டோம், ஆனால் அது கர்த்தர் தான் செஞ்சாருன்னு நம்ம அக்னாலேஜ் பண்றதே கிடையாது. அதை பத்தி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நம்ம அடுத்தடுத்தது போயிட்டே இருக்கிற மொழியை பின்னாடி பார்த்து ஆண்டவர் இது வரைக்கும் நடத்தி வந்தாரு, கஷ்டம் வர்றப்ப ஆண்டவரை கூப்பிடுறோம், ஆண்டவர் விடுதலை ஆக்கிறார், ஆனால் கர்த்தர் தான் விடுதலை ஆக்கினார்னு அக்னாலேஜ் பண்றதோ அதை அங்கீகரிக்கிறதோ அதை மேக்னிஃபை பண்றதோ இல்லாமல் அடுத்த பிரச்சனைக்கு நம்ம போயிடுறோம். இதை வந்து ஹியூமன் டெண்டன்சி. அதனால தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்றாரு, இல்லை நீங்க மறந்துடக்கூடாது, ஜாக்கிரதையா இருங்கன்றார். இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரு நல்ல நிலையில இருக்கலாம், ஒரு நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல குடும்பம், நல்ல வீடு, நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல சாப்பாடு. 10 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி எங்கே இருந்தோம், எங்கிருந்த நம்மளை இன்னைக்கு எங்கே கொண்டு வந்திருக்கிறார், இந்த வளர்ச்சிக்கு யார் காரணம், இந்த ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் யார் காரணம், இந்த உயர்வுக்கெல்லாம் யார் காரணம்? உங்க வாழ்க்கையில கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? நம்ம வாழ்க்கையில நிறைய நேரத்துல நம்ம மறக்கிற காணக்கூடாத நபரா ஒருத்தர் நம்ம கூடவே இருக்கிறாரு. நிறைய நேரத்துல நம்ம அவரை மிஸ் பண்றோம், அவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறோம், நம்ம கூடவே வராரு. Are you sensitive to God in your life? தேவனை அறிகிற அறிவில் வளரணும்னா நம்ம வாழ்க்கையில டெவலப் பண்ண வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, தேவனுக்கு உணர்வுள்ள தன்மை, தேவனுக்கு உணர்வுள்ளவர்களாய் இருக்கிறது. நிறைய நேரங்கள்ல கூடவே இருக்கவங்கள நம்ம வந்து உரிய கனத்தை கொடுக்காம அசட்டை பண்றது, இவங்க தானே, அந்த மாதிரி நிறைய நேரத்துல கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார், அதை ரெகக்னைஸ் பண்றதே கிடையாது. கர்த்தரை நீங்க ருசி பார்க்கணும்னா இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட், ஒவ்வொரு நாளும் அக்னாலேஜ் பண்ணுங்க. ஒரு நாள் காலை உங்களுடைய படுக்கையிலிருந்து நீங்க எழும்புறீங்கன்னா, நீங்கள் அல்ல, தேவனே காலைதோறும் புதிய கிருபைகளை கொடுத்து உங்களை எழ செய்திருக்கிறார். காலையில் அக்னாலேஜ் பண்ணுங்க, இந்த புதிய நாளுக்காக நன்றி. போன இரவு முழுதும் நல்ல சுகமான நித்திரை கொடுத்தீங்க, நன்றி. ஒரு புதிய நாளை காண செய்திருக்கிறீங்க, நன்றி. இந்த நாளில் எங்கள் கூட இருக்கிறதுக்காக நன்றி. ஒரு அன்சீன் பர்சனாக ஆண்டவர் நம்ம கூட இருந்துகிட்டே இருக்கிறாரு. உங்களுடைய மனம் எப்படி பழக வேண்டும் என்றால், அந்த உடன் இருக்கிற நபரை நான் பார்க்கல, பட் ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு. பார்க்க முடியாத தேவனோடு பேசுகிற ஒரு மனசு, பேசுகிற யாரை ரொம்ப நேசிக்கிறோமோ அவங்களோட பேசுகிற மாதிரி நம்ம தனியாக கூட பேசிகிட்டு இருப்போம். திடீர்னு சிரிப்பாங்க. எதுக்கு சிரிக்கிறாங்கன்னா, வீட்டில் குழந்தை பேசின ஏதோ ஒன்று நினச்சி சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்படின்னா இருக்கிறது நான் எங்கேயோ இருக்கிறேன், பட் என் நினைவில் என் குழந்தையை நான் நினச்சிட்டு இருக்கேன். நம்ம லைஃப்பில் நீங்கள் உணர்றீங்களோ உணரலையோ, அறிந்திருக்கிறீர்களோ அறியலையோ, கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். God is with you at all times. எல்லா நேரங்களிலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார்.